வணக்கம், Sathyamithran விரைவு செய்திகள். செய்திகள் வாசிப்பது செல்வம் ராமசாமி. திருவள்ளூர் மாவட்டம் வேப்பம்பட்டு பகுதியில் மழைநீர் சூழ்ந்துள்ள பல்வேறு குடியிருப்பு பகுதிகளான ராமகிருஷ்ணா நகர், கந்தன் கொள்ளை, கஜலட்சுமி நகர், செஞ்சூரி நகர் போன்ற பகுதிகளில் திருவள்ளூர் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். அப்போது மழைநீர் கழிவு நீருடன் கலந்து வீடுகளுக்குள் புகுந்து விடுவதாகவும், விஷப்பூச்சிகள் வீடுகளுக்குள் வருவதாகவும், குடியிருப்பு பகுதியில் மழைநீர் தேங்கி நிற்பதால் நோய் தொற்று பரவும் அபாயம் உள்ளதாகவும் பொதுமக்கள் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் தெரிவிக்கையில், குடியிருப்பு பகுதிகளில் சூழ்ந்துள்ள மழைநீரை வெளியேற்றுவதற்கான முன்னேற்பாடுகள் செய்துள்ளதாகவும், விரைவில் அதனை சரி செய்து மக்கள் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப வழிவகை செய்துள்ளதாகவும், ஒரு சில மக்கள் மழைநீர் வெளியேறும் பகுதிகளில் வீடுகள் கட்டி வசித்து வருவதாகவும், அதனால் மழைநீர் செல்ல வழியில்லாமல் தேங்கி நிற்கிறது. அதுபோன்ற பகுதிகளை கண்டறியப்பட்டு ஆக்கிரமிப்பு செய்துள்ள இடத்தை அகற்றம் செய்து அவர்களுக்கு மாற்று இடத்தை தேர்வு செய்து அந்த இடங்களில் குடியமர்த்தவும் ஏற்பாடுகள் செய்யப்படும் என்றும், வரும் காலங்களில் மழைநீர் தேங்காமல் குடியிருப்பு பகுதிகளுக்கு பாதுகாப்பு ஏற்பாடு செய்து தரப்படும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் கூறியுள்ளார். இந்நிகழ்வில் மாவட்ட தலைவர் ஆர்.எம். தாஸ், மாவட்ட மூத்த துணைத் தலைவர் சதா பாஸ்கரன், மாவட்ட துணைத் தலைவர் வேப்பம்பட்டு அன்பழகன், மாவட்ட பொருளாளர் சிவகுமார், வட்டார தலைவர் ஈகை ஜோசி, பாக்கம் வெங்கடேசன், ஈகை தேவேந்திரன், மதுசூதனராவ் மற்றும் திரளான காங்கிரஸ் நிர்வாகிகள் பங்கேற்றனர். Sathyamithran மாவட்ட செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் கோபி.